அழகில் சோதியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். கும்பராசி கும்பலக்கணம். படுக்கை அறையும் தலை வைத்து படுத்தலும் வாஸ்து முறைகளும். பொதுவாக கும்பம் காலபுருஷத்துக்கு 11ஆம் இடம். மேசம் முதல் வீடாக இருந்தால் கும்பம் 11வது வீடம். கும்பராசி வெகு சிறப்பிற்கு உரியது. 12 ராசிகளில் 11வது ராசி கும்பம். அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்கள் கும்பராசிக்காரங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கா, கி, கு, கே இந்த எழுத்தை ஆரம்பமாக உள்ளவர்களும் இந்த வீடியோவை பார்க்கலாம். அதே போல் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கோ கோவிந்தன், சா சன்னாசியப்பன், சா சி சு அப்படிங்கிற எழுத்துக்களை ஆரம்பமாக உள்ளவங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சே சோ தா தி, புரியுதுங்களா? இது போன்ற எழுத்தை ஆரம்பமாக கொண்டு பெயர் உள்ளவங்களுக்கும் இந்த வீடியோ பொருந்தும். பொதுவாக இவங்கெல்லாம் இனிமையான பேச்சு, அசாத்தியமான எதையும் முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ளவராக இருப்பார்கள். எந்த சூழலிலும் சலனத்திற்கு ஆட்படாமல் ஒரு தெளிவாக முடிவு எடுப்பதில் இவர்கள் கெட்டிக்காரர்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அப்பர் பெருமானுடைய ஒப்பற்ற வாக்கிற்கு இணங்க நினைக்கும்படியாக இவர்கள் சனியை ராசிநாதனாக கொண்டார்கள். பொதுவாக சனீஸ்வர பகவானுக்கு சொந்த வீடு மகர ராசியும் கும்பராசியும், மூல திரிகோண வீடு கும்பம். நிதானமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யும் குணமும் உடைய இவங்க வீண் வம்புக்கு எங்கேயும் சண்டைக்கு போக மாட்டாங்க. அதே சமயம் வந்த வம்புக்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுப்பாங்க. அடுத்தவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்கள். அந்த மாதிரி பண்பு உண்டு. இப்போ சின்ன சின்ன செல்ல மிருகங்களை வளர்ப்பார்கள். அந்த மாதிரி அழகிய செடி கொடிகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாவற்றிலையும் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இவர்களுடைய பணி ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பெரும்பாலும் ஆற்றல் மிக்கவர்களாகவும் மனதில் என்ன இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதில் ஆர்வம் காட்டுவாங்க. எங்கேயாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து என்ன நடந்தது, ஏது, என்ன வரும்னு அப்படியே கேட்பாங்க. ரகசியத்தை காப்பதில் சிறந்தவர்களான கும்பராசி ஆண்கள் பிறரோடு பழகினாலும் சில சமயங்களில் யாருடனும் ஒட்டாமல் இருக்கும் ஒரு கூட்டு கலவை கொண்ட ஒரு குண இயல்பு இவங்ககிட்ட இருக்கும். ஒரு விதமான சோம்பலோடு மெத்தன போக்கோடு செயல்படக்கூடிய கும்பராசி ஆண்கள் ஒரே நேரத்தில் ஒரு காரியத்தை மட்டுமே செய்வார்கள். அதே சமயம் லட்சியத்தை செயல்படுத்தும் தீவிரத்தை பெற்றுவிட்டால் சோம்பலையெல்லாம் உடனடியாக தூக்கி எறிஞ்சிட்டு எந்த வேலையும் வெற்றிகரமாக செஞ்சிருவாங்க. அதனால் எந்த இடையூறையும் இவர்கள் தாண்டி செல்வார்கள். கும்பராசி ஆண்களை பெண்களுக்கு பிடிக்கும். அவருடைய பழகும் விதம், நகைச்சுவை உணர்வு பெண்களை ஈர்க்க விதமாகவே இருக்கும். கும்பராசி ஆதிக்கத்தை சார்ந்த ஆண்களில் ரெண்டு வகை. 40% ஆண்கள் சிடுமூஞ்சிகளாக இருப்பாங்க. வித்தியாசமான செயல்பாடு உள்ளவங்களாக இருப்பாங்க. அதனால் தான் எனது என்று செருக்கோடு இருப்பார்கள். கம்பெனியில் சில பேர்கள் முக்கியமான பொறுப்பில் இருப்பாங்க. அதே போல இவர்கள் வாழ்க்கையில் இவர்களுடைய வளர்ச்சி என்பது சில நேரங்களை இவர்களை கட்டுப்படுத்தியே இருக்கும். சூழ்நிலைகளை அணுகிற விதத்திலையும் இவங்க பிறருடைய வாதத்துக்கும் எண்ணத்துக்கும் இடமே அளிக்காமல் எரிமலை குழம்பு போல் கொந்தளிப்பாங்க. உறவினர்களாக இருந்தாலும் தொழில் ரீதியாக இருந்தாலும் தங்களை தனித்துமிக்கவர்களாக காட்டிக்கொள்வார்கள். அதனால் இவர்களுக்கு பொறுத்தளவில் வீடு எப்படி இருக்கணும், இவர்கள் எப்படி படுக்கணும். இந்த ராசியில் நட்பு கிரகம் சுக்கிரன், சமயம் சந்திரன், செவ்வாய், புதன், குரு நல்ல பலம். அதனால நடுத்தர உயரத்திற்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் கிழக்கு திசை வாசல் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். கிழக்கு தலை வைத்து படுத்தால் நல்லது. சூரியன், ராகு, கேது, அதனால இவர்கள் கிழக்கு திசையில படுக்கக்கூடாது, தென்மேற்கு திசையில படுக்கக்கூடாது, வடமேற்கு திசையில படுக்கக்கூடாது. இவர்கள் மேற்கு திசையில் படுத்துக்கொள்ளலாம். அதே போல இரக்க குணம் அதிகமாக இருக்கக்கூடிய இவங்கள்கிட்ட நல்ல ஞாபக சக்தி உள்ளவங்களா இருக்கிறனால தங்கள் கருத்துக்களை அடிக்கடி மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. பரந்த மனப்பான்மை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு இதெல்லாம் உண்டு இவங்ககிட்ட. அப்படிப்பட்ட நிலையில இவங்க பொறுத்தளவில் இவங்களுடைய வீடுகளில் எப்பொழுதுமே வண்ண பூக்கள் இருக்க வேண்டும். வீட்டிற்கு முன்னால் நல்ல செடி கொடிகள்லாம் இருக்க வேண்டும். இவங்களுடைய படுக்கை அறை ரொம்ப சுத்தமாக இருக்கணும். உடல் மற்றும் உள்ளத்தையும் புத்துணர்வையும் தரக்கூடிய இடமா இருக்கும். இவங்க வீட்டுக்கு அருகில் ஓவர் ஹெட் வாட்டர் டேங்க் ஒன்று இருக்கும். வீட்டுக்கு அருகிலே ஒரு பார்க் இருக்கும். பழுத்து குலுங்குகிற மரம் செடி கொடிகள்லாம் உண்டு. அதே போல இவர்கள் வாழ்க்கையில் கட்டில் பெரும்பாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் கட்டிலில் படுத்துக்கொள்ளும் பொழுது ரொம்ப வெற்றி உண்டாகும். அட்டாச் லெட்டின் பாத்ரூம் இவங்கள்ட்ட இருக்கக்கூடாது. குளியலறை கூடிய படுக்கை அறையோட இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கு கட்டிட்டோம் அப்படின்னா ஈரம் இல்லாமல் இருக்கிறத அந்த அறையை பார்த்துக்கணும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். அதே போல் இவர்கள் ஒரே அறையில் 2 படுக்கை அறைகள் இருக்கக்கூடாது. படுக்கை அறையினுடைய மூளையை பயன்படுத்தக்கூடாது. படுக்கை அறையை மையப்பகுதியில் வைத்துக்கொள்ளணும் அறைகளில். அதே போல் பிரம்மஸ்தானத்தில் போய் படுக்கக்கூடாது. படுக்கறை விரிப்புகள் இவர்களுக்கு நீலம் கலந்தவையாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. வெண்மை நிறம் ரொம்ப சிறப்பு. அதே போல் இவர்கள் வீடு வடக்கு வடகிழக்கு திசையை நோக்கி இருந்துவிட்டால் வாழ்வில் ரொம்ப வெற்றியை கொடுக்கும். ஒரு மனிதன் சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுந்திருக்கிறனால தான் ஒரு மனிதனால் உடல் ஆரோக்கியத்தை பெற்று அவர் முன்னேற்றத்தை அடைய முடியும். அதனால் இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக உழைத்து பொருள் ஈட்டி வெற்றி பெறக்கூடியவர்கள். இவர்கள் வீட்டில் பணம் தங்காமல் போகிறதுக்கு காரணம், இவர்கள் தெற்கு தென்மேற்கு மேற்கு திசையில் தண்ணீர் தொட்டி தரைக்கடியில் இருக்கக்கூடாது. அதுபோல் வடகிழக்கு திசையில் சில பேர் வாட்டர் டேங்க் வச்சிட்றாங்க. வடகிழக்கு திசையில் இருக்கிறனால எந்த வேலையும் இவர்கள் செய்வதற்கு கஷ்டப்படுவார்கள். பூ பறிக்கிறதுக்கு கோடாலி தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். வாஸ்து சாஸ்திரப்படியும் வடகிழக்கு திசையில் தரைக்கடியில் தண்ணீர் இருக்கணும், தரைக்கு மேலே தண்ணீர் இருக்கக்கூடாது. பொதுவாக இவர்கள் வீட்டிற்குள் மாடிப்படிக்கட்டு அமைவது தவிர்க்கப்படணும். வீட்டிற்கு வெளியே அக்னி மூலையிலேயோ வாயு மூலையிலேயோ தான் மாடிப்படிக்கட்டு இருக்கணும். செப்டி டேங்க் பொறுத்தளவிலே மேற்கு திசையிலே வராமல் வடமேற்கு திசையை ஒட்டி இருக்கணும். அதன் மேலே லெட்டின் பாத்ரூமோட டாய்லெட் பாத்ரூம் கட்டக்கூடாது. அதாவது குழியுடன் கூடிய கழிப்பிடம் இருக்கக்கூடாது. வீடு எந்த திசையிலும் வளர்ந்து இருக்கக்கூடாது. வடக்கோ வடகிழக்கோ வாயு மூலையோ இழுக்கக்கூடாது. தெருக்குத்தலான வீடுகளில் இவங்க கும்பராசிக்காரங்க இருக்கக்கூடாது. மாடி வீடுகளில் குடியிருப்பவர்களுக்கு சில சில அசௌகரிய பிராபலங்கள் வரும், நோய்கள் வரும். அதனால் அவர்கள் தொழில வீடு தங்க முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தரை சம்பந்தப்பட்ட வீடுகளில் இருக்கணும். அதே போல் கூட்டு குடும்பமாக இருக்கிற பொழுது இவர்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாய் தந்தையரை பாதுகாக்கிற பொழுது இவர்கள் வாழ்நாள் முழுவதும் சொத்து செல்வம் பெருகிட்டே போகும். அதே போல படுக்கை அறையில் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கம்ப்யூட்டர், பழைய பொருட்கள் கட்டிலுக்கடியில் குவித்து வைத்தல், தட்டுமுட்டு சாமான்கள் அதிகமாக இருத்தல், இது போன்ற பொருள்கள் எல்லாம் உடலில் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். இதெல்லாம் இருக்கக்கூடாது. நெருப்பின் குணங்கள் உள்ளது இந்த மின்னணு பொருட்கள். படுக்கை அறையில் நல்ல மிதமான வெப்பம், மிதமான குளிர்ச்சி இந்த மாதிரி இருந்தால் தான் படுக்கை அறையில் நல்லா தூங்க முடியும். இவர்கள் பெரும்பாலும் இந்த படுக்கையறையை சுத்தமாக வச்சுக்கணும். அதே போல் பரன்கள், கப்போர்டு இவைகளெல்லாம் நிறைய ஜாமான்கள்லாம் இருந்தால் படுக்கையறையில் நிறைய புஸ்தகங்கள் இருக்கக்கூடாது. முன்னேற்ற தடையை உருவாக்கிறோம். கும்பராசிக்கு 4ஆம் இடம் குடும்பஸ்தானம். 5ஆம் இடம் என்பது நல்ல கற்பனை வளமும் விளையாட்டும் காதலும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது. 4ஆம் இடத்திற்கு 2ஆம் இடமாகிய சுக்கிரனுடைய ரிஷபராசியில் ராகு இல்லாமல் இருந்தால் அவர்கள் வீடு சிறப்பாக இருக்கும். பொதுவாக கேது சனி இல்லாமல் இருக்கணும். அதனால் ஒரே அறையில் தங்கி சமைச்சு வாழ்பவர்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய குறைகள் இருக்கும். மனையடி குற்றங்கள் இருக்கக்கூடாது. அதே போல் வீடுகளில் வடகிழக்கு திசை குறையக்கூடாது, தென்மேற்கு திசை குறையக்கூடாது. வீட்டிற்கு தெற்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய பகுதிகள் உயரமாக இருக்கணும், அடைச்சிருக்கணும். கன்னி மூலை இவர்களுக்கு படுக்கை சுகத்தை அயன சயன போகத்தை கொடுக்கும். வடமேற்கு திசையில் வெயிட் ஏற்றக்கூடாது. வடமேற்கு திசையில் வெயிட் ஏற்றக்கூடாது. வடகிழக்கு திசை இவர்களுக்கு வாழ்க்கையில் கல்வியையும் குடும்ப உறுப்பினர்களையும் பொருளாதாரத்தை வெற்றியும் கொடுக்கும். அல்ல வீட்டில் வடகிழக்கு திசையை ஒட்டி விளக்கமாறு, செருப்பு, பீரோலு, அம்மி உரல், ஆட்டுக்கல், பழைய குப்பைகள், வீட்டில் வீடு கட்டின ஜல்லி, கல், கருங்கல், இந்த மாதிரி பொருள்கள் அடசலை போடக்கூடாது. பொண்ணு பழைய பொருள்களை வாங்கி கொண்டாந்து வடகிழக்கு திசையில் அடைக்கக்கூடாது. அது மாதிரி இருக்கிற பொழுது கும்பராசிக்காரங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஆகையினால இந்த மாதிரி எல்லாம் நிறைய குறைகள் நம்மை சுற்றிலும் வைத்துக்கொண்டு நாம் நிம்மதியை இழந்து தவிக்கிறோம். வாழ்வில் முன்னேற்றுவதற்கு ரொம்ப போராடுகிறோம். அதனால் நம்ம வீடுகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதனால் உண்பதற்குரிய முயற்சியை வீடுகளை சுத்தத்துக்கு பராமரிக்கணும். அதேபோல் வீட்டினுடைய தென்மேற்கு திசை அது குடும்பத்தில் உள்ள ஆயுளையும் கண்டத்தையும் பிரச்சனையும் கொடுத்துரும். செப்டிக் டேங்க் அங்கே இருக்கக்கூடாது. ஒட்டி கட்டப்பட்ட வீடு, அந்த மூலையில் பக்கத்து வீட்டு கிணறு ஒட்டி இருந்து நமக்கு காம்பவுண்ட் இல்லாமல் இருந்தால் நம்மளை ரொம்ப பாதிக்கும். குழந்தைகளுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப தடங்களாயிடும். குழந்தைகள் மரணம், சின்ன வயசுலேயே குழந்தைகள் தொழில் செய்ய போய் குழந்தைகள் முதலீடுகள் எல்லாம் அழிச்சிட்டு வந்து நிற்கிது அப்படின்னா தென்மேற்கு மூலையில் செப்டிக் டேங்க், வடகிழக்கு மூலையில் செப்டிக் டேங்க் இருந்தால் ரொம்ப சிரமம். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க மலை அடிவாரத்தில் இருந்தால் அவர்கள் வேகமாக முன்னேற முடியவில்லை. தன்னுடைய வீட்டிற்கு பின்புறம் மலை இருந்தால் நன்மையை தரும். பெரும்பாலும் வடக்கு திசை காலியாக இருக்க வேண்டும். வடக்க ஒட்டி வீடை கட்டிக்கிட்டு இருந்தால், சூரிய வெளிச்சம் வராமல் இருந்தால் கும்பராசிக்காரர்கள் ரொம்ப சோதனையை சந்திக்கிறார்கள். நான் கொடுத்திருக்கிற இந்த விஷயங்கள் உங்கள் வாழ்வில் உயர்த்தும். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.